ஹலோ டியர் விக்ரம், எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. எவ்வளவு அழகா இருக்க விக்ரம், நான் எப்படி இருக்கேன் என்று தலையை கைகளால் ஆட்டியபடி கேட்டாள் சுபிக்ஷா. விக்ரம் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். நான் உன்னை இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்னு எதிர்பார்க்கல என்று விளையாட்டுத்தனமான முகத்துடன் சொன்னாள் சுபிக்ஷா. யார் நீ? என்ன எதுக்காக அடிச்ச? முதல்ல அதுக்கு பதில் சொல்லு என்று பின்னால் நின்று இருந்த விகா கோபமாக அவளை பார்த்து கத்தினாள். சுபிக்ஷா யார் என்று விகாவுக்கு இன்னும் வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனால் அங்கே இருந்த மற்ற ஆட்களுக்கும் பணக்கார மாணவர்களுக்கும் சுபிக்ஷா யார் என்று தெரியும். அவள் அந்த இடத்திற்கு வருவாள் என்று. ஆனால் உண்மையில் விக்ராந்த் ஏற்கனவே அதிர்ச்சியில் நின்று இருந்தான். அவன் நின்ற இடத்தை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகரவில்லை. விக்ரம், சுபிக்ஷா போன்ற சிட்டியிலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் தன்னுடைய இடத்தில் ஒன்றாக நிற்பதை பார்த்து அவனால் அதை நம்பவே முடியவில்லை. அவர்கள் அப்படி இருக்கும்போது அந்த இடத்தில் பேசுவதற்கு விக்ராந்திற்கு உண்மையிலேயே தைரியம் வரவில்லை. விக்ராந்த் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்று இருப்பதை பார்த்ததும் விகாவுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவன் கண்டிப்பா தன்னை பற்றி கவலைப்பட மாட்டான் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். உடனே விகா திரும்பி விக்ரமை கோபமாக பார்த்தாள். இந்த விக்ரம் அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டானா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு, ஹே விக்ரம், இந்த பைத்தியக்காரி உன்னோட ஃப்ரெண்டா? உன் ஒய்ஃபோட கசினை உன் முன்னாடியே அடிக்கிறா, பார்த்துக்கிட்டு இப்படிதான் சும்மா நின்னுகிட்டு இருப்பியா? திரும்பி அடிக்க மாட்டியா என்று கோபமாக கேட்டாள் விஹா. அவள் இன்னமும் விக்ரமை மரியாதை இல்லாமல் தான் நடத்தினாள். விக்ரம் எப்பவும் போல எந்த ரியாக்ஷனும் கொடுக்காமல் அமைதியாக இருந்தான். இந்த நேரத்தில் அவளுக்கு இது தேவைதான் என்றுதான் அவனுக்கு தோன்றியது. யாராவது அடிச்சா திருப்பி கேள்வி கேட்க கூட தைரியம் இல்லை, நீ எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸை அடிக்க வர்றியா? இரு, நான் உடனே உன்னை பத்தி அக்கா கிட்ட சொல்றேன் என்று விஹா விக்ரமையும் சுபிக்ஷாவையும் பார்த்து கோபமாக சொன்னாள். அதை கேட்டதும் விக்ரமின் கண்கள் அவளை கூர்மையாக பார்த்தது. அவனது உதடுகளின் ஓரத்தில் ஒரு ஏளனம் தெரிந்தது. எப்போ ஒருத்தங்க இன்னொருத்தங்களுக்கு மரியாதை கொடுத்து பேச கத்துக்கிறாங்களோ அப்பதான் அதே மரியாதை அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த சின்ன பொண்ணுக்கு யாரையும் மதிக்க தெரியலனா இப்படிதான் யாருன்னு தெரியாதவங்க கிட்ட எல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி 4 பேருக்கிட்ட அடி வாங்கினாதான் புத்தி வரும். சும்மா வாயில சொன்னாலாம் இவங்க திருந்த மாட்டாங்க என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டான் விக்ரம். சுபிக்ஷாவின் முகத்தில் ஏற்கனவே கோபம் நிறைந்திருந்தது. அவள் கையை அசைத்தாள். அவ்வளவு உடனே அந்த 2 பாடிகார்ட்ஸும் ஓடி வந்து விஹாவின் முன்னால் நின்று அவளது மொபைலை கையில் இருந்து பிடுங்கினார்கள். விஹா அவர்களை பார்த்து ஏதோ ஒன்று சொல்லி திட்ட அங்கே வந்த சுபிக்ஷா மீண்டும் அவளுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். எதுக்கு இப்படி அடிக்கிற என்று சொல்லிக்கொண்டு அவமானத்தில் கதறி அழுதாள் விஹா. என்னோட அடிங்கிறதுனால தான் உனக்கு இந்த அளவுக்கு வலிச்சிருக்கு. நான் இன்னமும் கொஞ்சம் அழுத்தமா என்னோட கையை ஆட்டியிருந்தா இவங்க 2 பேரும் உன்னை ஒரே அடியில கொன்னு போட்டிருப்பாங்க என்று சொன்னவள் விஹாவை பார்த்து சொடக்கு போட்டு, இங்க பார், இனிமே நீ விக்ரம ஏதாவது மரியாதை குறைவா பேசுன அடுத்த தடவை பேசுறதுக்கு வாய் இருக்காது, ரெண்டா கிழிச்சு விட்டுருவேன் என்று சுபிக்ஷா விஹாவை பார்த்து கோபமாக திட்டினாள். விஹாவின் தரக்குறைவான பேச்சை கேட்டதும் சுபிக்ஷாவிற்கு உண்மையிலேயே பயங்கர கோபம் வந்தது. இந்த பெண் விக்ரமின் மனைவியின் சொந்தம் என்று புரிந்து கொண்டாள். அதனால்தான் சுபிக்ஷா அவளை இந்த அடியோடு விட்டுவிட்டாள். ஆனால் விக்ரம் எதற்கு அவள் பேசுவதை எல்லாம் பொறுத்து கொண்டு அமைதியாக இருந்தான் என்று அவளுக்கு கொஞ்சமும் புரியவில்லை. அவனோட ஒய்ஃப் யாருன்னே வெளியே தெரியல, சரியான பேர் புகழ் இல்லாத அவளுக்காகவா விக்ரம் இவ்வளவு மரியாதை கொடுக்கிறானா என்று நினைத்த சுபிக்ஷா உண்மையில் சுரபியை நினைத்து பொறாமைப்பட்டாள். அந்த கோபத்தை எல்லாம் விஹாவின் மீதுதான் காட்டினாள். விஹா எதுவும் பேசாமல் அங்கே இருந்த ஒரு சோஃபாவில் படுத்துக்கொண்டு அழுதாள். அவளுக்கு நடந்ததை எல்லாம் நினைத்து விக்ரமின் மீதுதான் பயங்கர கோபம் வந்தது. இந்த இடத்தில் இவன் வராமல் சுரபி வந்திருந்தால் இது போன்ற பிரச்சனை எல்லாம் நடந்திருக்காது என்று அவள் நினைத்தாள். அவள் விக்ரமை பார்க்க பார்க்க அவன் மீது இருந்த கோபம் முழுவதும் அழுகையாகத்தான் மாறியது.
அவனை கண்டபடியாக திட்ட வேண்டும் போலிருந்தது. ஆனால் சுபிக்ஷாவிற்கு பயந்து அவள் வாயை திறக்காமல் அழுதபடி அப்படியே படுத்திருந்தாள். விக்ரம் தான் வேண்டுமென்றே பிளான் செய்து அவளை அவமானப்படுத்துகிறான் என்று அவள் நினைத்தாள். ஆனால் விக்ரம் அதற்கு பிறகும் விஹாவின் மீது இரக்கம் காட்டவில்லை. அவன் எதுவும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தான். விக்ராந்த் லம்போ விக்ரமை பின்தொடர்ந்து செல்ல சுபிக்ஷாவும் அவளுடைய ஆட்களும் அவன் பின்னாலேயே சென்றார்கள். அங்கே நடந்த காட்சியை பார்த்த விஹாவின் நண்பர்கள் எல்லோரும் மிகவும் பயத்தில் இருந்தார்கள். ரோஹன் முகத்தில் வழிந்த இரத்தத்தை எல்லாம் துடைத்து கொண்டு அமைதியாக விஹாவை பார்த்து கொண்டு நின்றான். விஹாவுக்கு நடந்ததை பார்த்ததும் அவர்கள் அடிவாங்கிய அந்த தருணத்தையே அவர்கள் மறந்துவிட்டார்கள். அதே சமயத்தில் விஹாவுக்கு ஏதாவது உதவி செய்ய போனால் அவர்களால் மீண்டும் ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்று பயந்து யாரும் விஹாவின் அருகில் வர துணியவில்லை. அங்கே இருக்கும் எல்லோருமே பணத்தால் அதிகாரமுள்ள ஆட்கள்தான். ஆனால் விக்ரம் சுபிக்ஷாவை விடவும் அவர்கள் பெரியவர்கள் அல்ல. அந்த பாரின் முதலாளியாக இருந்த விக்ராந்த் கூட அவர்களின் முன்னே ஒரு சாதாரண ஆளை போலதான் நடந்து கொண்டான். அவர்களை தன்னிடத்தில் பார்ப்பதே அவனுக்கு மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதுவும் சுபிக்ஷாவை அவன் முதல் முதலில் இங்கேதான் பார்த்திருந்தான். அவளை பற்றி ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டு இருந்தாலும் நேரில் பார்ப்பது இதுவே முதல் முறை. விஹா கோபத்தில் பல்லை கடித்தால் அவள் உடனே சுரபியிடம் சென்று அவளுடைய கோபத்தை எல்லாம் தணிக்க விரும்பினாள். இந்த விக்ரமுக்கு உண்மையிலேயே என் அக்கா மேல அக்கறை இருந்தா அவன் இப்படி வெளியில இருக்கிற பொண்ணுங்க கூட எல்லாம் இப்படி நடந்துகிட்டு இருப்பானா? எவ்வளவு தைரியம் அவனுக்கு! இந்த விஷயத்தை உடனே சுரபி கிட்ட சொல்லி அவனை என்ன பண்றன்னு பாரு என்று மனதிற்குள் கோபமாக சொல்லிக் கொண்டாள் விஹா. வெளியில் சென்ற விக்ராந்த் கையில் விஹாவின் மொபைல் போனுடன் உள்ளே வந்தான். சுபிக்ஷாவின் பாடிகார்ட்ஸ் விஹாவின் போனை அவளிடமே கொடுத்து விடுமாறு விக்ராந்திடம் கொடுத்தார்கள். அவன் நேராக உள்ளே வந்து விஹாவையே பார்த்து கொண்டு நின்றான். அவளது முகம் அழுது அழுது மிகவும் அசிங்கமாக மாறியிருந்தது. விக்ராந்த் என்ன சொல்வான் என்று கேட்க எல்லாருமே ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். விக்ராந்த் விஹாவை பார்த்து, விக்ரம் சார் இனி உங்க யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? நீங்க எல்லாரும் இந்த பார்ல மட்டும் இல்ல, சிட்டில வேற எந்த பார்ல உங்களை பார்த்தாலும் அங்கேயே உங்களுக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுக்க சொல்லிட்டாரு. நீங்க எல்லாரும் யாரு, உங்களோட பேக்ரவுண்ட் என்ன, அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. தப்பு பண்ணுனா கண்டிப்பா உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொன்னான் விக்ராந்த். பின்னால் அமைதியாக நின்று கொண்டிருந்த மேனேஜரை பார்த்து, யோ, உனக்கு தெரியாதா சின்ன பசங்களை எல்லாம் உள்ள விடக்கூடாதுன்னு? லாபத்துக்கு ஆசைப்பட்டு எதுக்கியா இப்படியெல்லாம் சின்ன பசங்களை கெடுக்குறீங்க? நான் ஏதாவது இதுக்கு முன்னாடி இங்க ஏன் பிஸ்னஸ் சரியா போகலன்னு கேட்டிருக்கனா? இப்போ நான் சொல்றேன், இனிமே இந்த மாதிரி யாரும் உள்ள வரக்கூடாது. முதல்ல வெளியே 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அனுமதி இல்லைன்னு ஒரு பெரிய போர்டை வைங்க. இனிமே காலேஜ் பசங்க யாராச்சும் உள்ள பார்த்தேன் தோலை உரிச்சிடுவேன் என்று மேனேஜரை பார்த்து கோபமாக திட்டினான். அதை கேட்டதும் எல்லோரும் பயத்தில் அவனையே பார்த்து கொண்டு நின்றார்கள். விக்ராந்த் எல்லாரையும் பார்த்து கோபமாக முறைத்துவிட்டு, பி ரெஸ்பான்சிபிள் என்று சொல்லிவிட்டு தனது ஆட்களை கூட்டிக் கொண்டு அங்கே இருந்து சென்றான். இந்த பொண்ணு விக்ரம் சாரை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றா. கூடிய சீக்கிரம் அவர் யாருன்னு இவ புரிஞ்சுக்குவா என்று நினைத்து கொண்டே விக்ராந்த் அந்த இடத்தை விட்டு சென்றான். அவர் என்ன சொன்னாரு? இனிமே யாரையும் பார் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா? எல்லாம் இவளால வந்ததுதான். வந்த மொத நாளே தேவையில்லாம சீன் கிரியேட் பண்ணி எல்லாரையும் இப்படி பிரச்சனையில மாட்டி விட்டுட்டா என்று கூட்டத்தில் இருந்த ஒரு மாணவன் விகாவை பார்த்து சொன்னான். அதுவரைக்கும் அங்கே அமைதியாக நின்று கொண்டிருந்த துஷார் விகாவின் பில்லை எல்லாம் செட்டில் செய்துவிட்டு அவளை அழைத்து போவதற்காக காத்து கொண்டு நின்றான். ஆனால் அங்கே நடப்பது எதையும் விகா நம்பவில்லை. சுரபிக்கு இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்திதான் விக்ரம் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறான் என்று அவள் நினைத்தாள். விக்ரம் அந்த இடத்தில் இருந்து வெளியே வந்ததும் சுரபிக்கு இங்கே நடந்த விஷயத்தை எல்லாம் மெசேஜில் அனுப்பினான். அதுவரைக்கும் அவன் பின்னால் வந்து கொண்டிருந்த சுபிக்ஷா நேராக விக்ரமின் முன்னால் வந்து நின்றாள். விக்ரம் அவளை நிமிர்ந்து பார்க்க சுபிக்ஷா சிரித்துக்கொண்டே, யார் அவ? உன்னை இந்த அளவுக்கு கேவலமா பேசுறா, நீ பார்த்துக்கிட்டு எதுவுமே பேசாம நின்னுகிட்டு இருக்க. என்னதான் உன்னோட ரிலேட்டிவா இருந்தாலும் அவ இப்படியெல்லாம் பண்றதை பார்த்துக்கிட்டு சும்மா நிக்கலாமா என்று கேட்டாள் சுபிக்ஷா. விக்ரம் அவளை பார்த்து சலிப்பான முகத்துடன், இப்போ உனக்கு என்ன வேணும்? அதான் நான் அன்னைக்கே ஃபோன்ல சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ற? இனிமே என்னை டிஸ்டர்ப் பண்ணாத என்று சொல்லிக்கொண்டு அந்த இடத்தில் இருந்து காரை நோக்கி நகர்ந்தான். ஆனால் சுபிக்ஷா அவனுக்கு பதில் சொல்லாமல், நான் எப்படி உன்னை கண்டுபிடிச்சேன் தெரியுமா என்று பேச்சை மாற்றினாள். விக்ரம் நினைத்தது போலவே அவள் துஷாரை தான் பின்தொடர்ந்து வந்திருந்தாள். இதற்கு முன்னால் விகாவிற்கு காலேஜில் அட்மிஷன் வாங்கி கொடுத்த வேலையெல்லாம் துஷார் தான் கவனித்து கொண்டான். அதன் மூலமாக விகா யார் என்றும் அவள் சென்னையில் இருந்துதான் வந்து இருக்கிறாள் என்றும் சுபிக்ஷா கண்டுபிடித்து விட்டாள். அதிலிருந்து துஷாரை கண்காணிக்க ஒருத்தனையும் விகாவை கண்காணிக்க இன்னொருத்தனையும் நியமித்திருந்தாள் சுபிக்ஷா. இன்று பாரில் நடந்த பிரச்சனையை கேட்டு தெரிந்து கொண்டுதான் சுபிக்ஷா அங்கே வந்திருந்தாள். இதையெல்லாம் கேட்டதும் விக்ரம் கடுப்பாக தலையில் கை வைத்து கொண்டு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியும் எதுக்காக என்னை இப்படி தொந்தரவு பண்ற என்று விக்ரம் கோபமாக அவளை பார்த்து கேட்டான். நீ என்னை ரொம்ப அவாய்ட் பண்ற விக்ரம். சரி, ஒன்று பண்ணலாம். நீ கல்யாணம் பண்ணியிருக்கிற அந்த பொண்ணுக்கிட்டேயே நேரடியா போய் பேசலாம். நான் என்னோட பக்கத்துல இருந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்றேன் என்று சொன்னாள். விக்ரம் அவளையே முறைத்து பார்த்து கொண்டு நிற்க, என்ன பாக்குற? உன் ஒய்ஃப் பத்தி எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா?
<laughs> விகாவை பத்தி விசாரிக்கும் போதே சுரபியை பத்தியும் விசாரிச்சிட்டேன். அவ இதுக்கு முன்னாடி சென்னையில ரொம்ப ஃபேமஸான குடும்பத்தை சேர்ந்தவ. அவ ஒரு சின்ன ஜுவல்லரி குரூப்ஸோட சேர்மன். நீங்க ரெண்டு பேரும் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிருக்கீங்க. அவங்களோட தாத்தா கட்டாயப்படுத்தினதுனால தான் நீ அவங்கள கல்யாணம் பண்ணுன. இப்போ அவரு உயிரோட இல்ல. சோ அப்ப எனக்கு ஒரு சான்ஸ் இருக்கு தானே என்று விளையாட்டாக சிரித்து கொண்டே சொன்னாள் சுபிக்ஷா. சுபிக்ஷாவிற்கு சென்னையில் விக்ரமின் நிலை எல்லாமே தெரிந்திருந்தது. விக்ரம் இவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தும் அவனது மனைவியின் குடும்பத்தில் அவ்வளவு கீழ்த்தனமாக அவனை நடத்தியும் அவன் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருப்பது ஏன் என்று சுபிக்ஷாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. விக்ரமை அவர்கள் வீட்டில் எப்படியெல்லாம் நடத்தினார்கள் என்பதை இன்று விகா விக்ரமை திட்டியதில் இருந்தே புரிந்து கொண்டாள் சுபிக்ஷா. உன் மனசுல ஓடுற கற்பனைக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இங்க பாரு, எங்களோட கல்யாணம் ஆக்சிடெண்டா நடந்தாலும் இப்போ எனக்கு அவ தான் எல்லாமே. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீ தேவையில்லாம எங்களோட லைஃபுக்குள்ள வராத. உண்மையிலேயே நமக்குள்ள நடந்த அந்த நிச்சயதார்த்தத்தை எல்லாம் நான் சுத்தமா மறந்துட்டேன். அது நம்ம சின்ன வயசா இருக்கும்போது நடந்தது. லீகலா கூட அது செல்லாது. இத்தனை வருஷம் கழிச்சு நீ அதையே தூக்கிக்கிட்டு என் பின்னாடி சுத்துறதுல எந்த யூஸும் கிடையாது என்று சொன்னான் விக்ரம். விக்ரம், உனக்கு என்ன மூளை குழம்பி போச்சா? எதுக்காக இந்த மாதிரி ஒரு குடும்பத்தோட இருக்க? இந்த சுரபி, விஹா, சுரபியோட ஃபேமிலி எல்லாரும் உன்னோட தகுதிக்கு கிட்ட கூட நிற்க முடியாது. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட டீசென்டே இல்லாம உன்னை இப்படியெல்லாம் திட்டுறதை பார்க்கும்போது எனக்கு கோவம் தான் வருது. நம்மளோட ரேஞ்ச் என்ன, அவங்களோட ரேஞ்ச் என்ன? நீ யாரு? The great Aditya குரூப்ஸோட வாரிசு. நானும் அதே மாதிரி தான் ஆதவன் குரூப்ஸோட வாரிசு. உன்னோட ஸ்டேட்டஸுக்கெல்லாம் நான் மட்டும்தான் கரெக்டான ஆளு. அந்த சுரபி எல்லாம் உன்னோட கிட்ட கூட நிற்க தகுதி இல்லை. நாம ரெண்டு பேருக்கும் சின்ன வயசுலேயே முடிச்சு போட்டாச்சு. உனக்காக நானும் எனக்காக நீயும்னு எப்பவோ முடிவாகிடுச்சு. நீ உன் வீட்டில் போட்ட சண்டைனால தான் இப்படி ஒரு லோ ப்ரொஃபைல் ஃபேமிலியில போய் மாட்டிக்கிட்ட என்று சொல்லி அவன் மனதை மாற்ற நினைத்தாள். சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் விக்ரமின் கடந்த கால வாழ்க்கையை பற்றி எந்த கவலையும் இல்லை. அவனை அவள் எப்போதோ தன்னுடைய கணவன் என்று மனதிற்குள் பதித்து விட்டாள். பெரிய அந்தஸ்துடன் இருக்கும் இரண்டு குடும்பங்கள் ஏற்கனவே அவர்கள் இரண்டு பேருக்கும் நிச்சயம் செய்துவிட்டது. அதனால் தான் தான் விக்ரமிற்கு பொருத்தமானவள் என்று நினைத்தாள் சுபிக்ஷா.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.